Welcome to Sasi media. இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. விஜய் சேதுபதி க்ளூவை கொடுத்துட்டாரு. இன்னைக்கு நான் முதல்ல அடிக்க போகிறது சாண்ட்ராவை தான் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. அதோட சேர்த்து கானா வினோத்துக்கும் பாராட்டுகள் கிடைச்சிருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு பேருக்கு ரோஸ்ட்டுகள் இருந்திருக்கு. இதை எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்த்துடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணி அந்த ஹை பட்டனை தட்டிடுங்க. சரி, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இந்த ப்ரோமோவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ஃபுல்லாகவே ஒரே ரியாக்ஷனாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது யாரை குறிக்குது? ஒன்னே ஒன்று, நம்ம சாண்ட்ரா தான். சாண்ட்ரா வந்து எதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வராரு. இதுக்கு இப்படியா, அதுக்கு அப்படியா, ஏங்க இப்படி எல்லாத்தையுமே பண்ணுறீங்க அப்படின்னு அப்படியே கொஞ்சம் வரிசையாக எடுத்து பார்த்தோம்னா, திவ்யா கிட்ட ஃபர்ஸ்ட் ஒரு சண்டை, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கிட்ட ஒரு சண்டை, இதெல்லாம் போட்டுட்டு அவங்களே போய் அழுவுறது, அழுது அழுது அப்படியே அழுது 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 அதை இப்போ ஊதி பெருசாக்குனாங்க. அடுத்த நாள் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இவங்க சபரியெல்லாம் அங்கே பாட்டு பாடினதுக்கு அவங்கள தூக்கிட்டு போய் உள்ளே உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அதை வெளியில வந்து படுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அடுத்த நாள் மன்னிப்பு கேட்டால் உடனே அதுக்கு ஒரு அழுகை. அதுக்கப்புறமேட்டுக்கு அன்னைக்கு ஃபுல்லாகவே போய் ஒரு அழுகை, உடம்பு சரியில்லைன்னு ஒரு அழுகை. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த முகத்தை பார்க்கல, அதுக்கு ஒரு சீன் போட்டாங்க. இப்படியே சொல்லிட்டு போகலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து கடைசியாக இது பா இவங்க கிட்ட கனி கிட்ட ஒரு பெரிய விஷயம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இதை எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டார். அதாவது பேச்சு நல்லா தான் இருக்குது, உங்ககிட்ட ஓப்பனிங் நல்லா தாண்டா இருக்குது, ஃபினிஷிங் தான் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சேதுபதிட்டு நம்ம சொல்ல தோணும். அதில் ஒரு சில விஷயத்த அட்ரஸ் பண்ணுவார். முக்கியமாக கனி இஷ்யூவை வந்து அட்ரஸ் பண்ணி பேசுவார். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு சில விஷயத்த அட்ரஸ் பண்ணுவார். ஆனால் பெருசாக கேள்வி கேட்க மாட்டார். அதில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லை, விளக்கத்தை மட்டும் சொல்ல வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்றாரு. விளக்கம் அவங்க கொடுத்துட்டாலும் இதுல ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் நில்லுங்க விஜய் சேதுபதி. உங்களை வந்து இந்த வீட்டில் உள்ளவனுங்க அந்த போடு போடுறானுங்க, ஒன்று தட்டி கேளுங்க. அட்லீஸ்ட் பிக் பாஸை விட்டாது கேட்க சொல்லுங்க, அதுதான் வந்து நல்லா இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது இன்னொரு விஷயம் இருக்குது. அவங்க க கனி சொல்றாங்க பாருங்க, நான் எங்க பேசுறமோ அங்க பேசுறேன்னு அவர்கிட்ட அவர் வழியா உன்கிட்ட வந்து விஷயத்த மன்னிப்பு கேட்க வைக்கிறேன்னும் போது முடிஞ்சா பண்ணிக்கோன்னு ஒரு ஒன்று சொன்னாங்கல்ல, அந்த தைரியம் எங்கேருந்து வந்தது? யார் கொடுத்தா? இவங்களை கனியை திட்டுறதுக்கான அந்த தைரியத்தை யார் கொடுத்தா? கனியே கேட்குறாங்க, உனக்கு யார் அந்த தைரியத்தை கொடுத்தா அப்படின்னு, உரிமையை கொடுத்தா அப்படின்னு. ஸோ தயவு செஞ்சு இதை கண்டிப்பாக கேளுங்க அப்படிங்கிறது தான். அடுத்தது இன்னொரு விஷயம், கானா வினோத்துக்கு நியாயம் கிடைச்சிருக்கு அப்படின்னு கானா வினோத் ஃபேன்ஸ் எல்லாருமே ஹாப்பியாக இருக்க போறீங்க. பார்வதி, கமருதீன், ஆதிரை இப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் வருத்தப்பட்டுங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்ஃபேராக தான் இவரை தூக்கி உள்ளே போட்டாங்க. நம்ம கானா வினோத் அவர்கள் வந்து ஜெயிலில் தூக்கி போடும்போது அவர் வந்து இந்த வாட்டி எல்லாமே ஓரளவுக்கு கரெக்டாக பண்ணியிருக்காரு. ஆனால் இருந்தாலும் அவர் ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நிகழ்வு வருது. அதில் பார்வதி, ஆதிரையெல்லாம் வந்து ஒத்துக்கிறாங்க, உன்னை வேணுக்குன்னு தான் தூக்கி போட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ சாண்ட்ரா வந்து சொல்கிற பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இது வந்து அவருக்கே தெரியும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டே வந்து எஃப்ஜே வந்து அவர்கிட்ட உளறிட்டான், உன்னை அன்ஃபேராக தான் தூக்கி போட்டோம், நீ கேப்டன் டாஸ்கில் ப வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் உன்னை நான் தூக்கி போட்டோம் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே ஜெயில் வாசல்லையே உட்காந்து சொல்லிட்டேன். நள்ளிரவு வீடியோவில் இதை நான் சொல்லியிருப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போடும்போதே இவர் கேமரா பார்த்து சொல்லிட்டு போயிட்டார், என்ன தேவையில்லாமல் தூக்கி போடுறாங்க, நான் நல்லா தான் பண்ணேன் அப்படின்னு. போன வாரம் அவர் பண்ண ரெண்டு தப்பு, ஒன்று கமருதீனுக்கு பயஸ்டாக இருந்தார், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஒன்று குடு குடுன்னு ஓடி போய் அந்த பா செவுத்துக்கிட்ட வச்சு அந்த பாட்டு என்னன்னு ஒட்டு கேட்க போனார், அவ்வளோதானே தவிர எஃப்ஜே கூட ஃபைட் பண்ணதெல்லாம் அதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். அதெல்லாம் கேப்டனாக இருந்தால் சண்டை போடக்கூடாது அப்படிங்கலாம் ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் கரெக்டான ஒரு விஷயம் தான். இந்த ரெண்டு தப்புகள் தான். இதுக்காக ஒஸ்ட்டுன்னு போட முடியாது. பிளான் போட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிச்ச டீம் இருக்குல்ல, பார்வதி, கனி, அடுத்தது கமருதீன், இன்னொருத்தவங்க யாருன்னு தெரில, ஆதிரை, இவங்க நாலு பேரும் சேர்ந்து பிளான் போட்டது தான். எக்ஸ்ட்ரா எஃப்ஜே சேர்ந்தானான்னு தெரியல, ஏன்னா ஆதிரைக்கு இருக்கிறனால இவங்க எல்லாம் சேர்ந்து தான் அவனை வந்து வேணுக்குன்னு தூக்கி போட்டது க கானா வினோத்தை. சாரி, இதில் என்ன கானா வினோத்துக்கு என்ன அப்படின்னா கேப்டன் டாஸ்க்குள்ள அவர் உள்ள வந்து அவர் வந்து திரும்பவும் கேப்டன் ஆயிடக்கூடாது, நம்மள ஒருத்தவங்க தான் கேப்டன் ஆகணும்னு கனியும் இதுக்கு ஒரு உடன்பாடாக இருந்திருக்காங்க. அதை கனி சொல்லிட்டாங்க, கானா வினோத்தே சொல்லிட்டாரு. ஆமாம் ஆமாம் கனியை என்கிட்ட முதல்ல சொல்லிட்டாங்கன்னு எஃப்ஜே சொல்லும்போதே சொல்லிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பாக ரோஸ்ட் நடக்கும். ஏன்னா கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ஒரு ரெண்டு வாரங்கள் போட்டு மரண அடி அடிச்சிட்டாப்ல, அது வேற. இந்த வாரம் வந்து அவருக்கு பாராட்டுகள், ஏன்னா கோவத்தை கம்ம கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு, எல்லார்ட்டையுமே இறங்கி பேசியிருக்காப்ல. ஒரு சில திவ்யா கிட்ட மட்டும் கொஞ்சம் சண்டைக்கு போனாரு, மற்றபடி பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருக்காரு. இதுக்கு அவருக்கு பாராட்ட தேவை கிடையாது. கேப்டனா எப்படி இருந்தாருன்னு கேட்டு போயிடலாம். ஆனா அவருக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு, அதை அவங்களே வந்து அவர்கிட்ட சொல்றாங்க இல்லையா. இது எங்க நடக்குதுன்னா வெள்ளிக்கிழமை நிகழ்வு நடக்குது. வெள்ளிக்கிழமை நிகழ்வு அப்படியே கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ஒன்று பண்ணான்ல பார்வதி கிட்ட, இந்த மாதிரி என் கை அடிபடலை சும்மா தான் சொன்னேன்னா, அதுவும் வெள்ளிக்கிழமை தான் நடந்தது. அவர் வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை கொஞ்சம் நோட் பண்ணுவார், ஏன்னா அதை போடுவாங்கல்ல. இப்போ இந்த இதில் எது முக்கியமான கண்டென்ட்டோ பிக் பாஸ் வந்து கரெக்டாக அதை தூக்கி போடுவார். அதனால அந்த ஒரு விஷயம் வரும்பொழுது கண்டிப்பாக இவங்க நாலு பேரும் மாட்டிக்குவாங்க, போட்டு பொழந்து எடுப்பார். ஏன்னா இது வந்து அவருடைய திறமையை ஓரளவுக்கு கீழே தள்ளுறது தான். கேமாக பார்த்தா ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறாங்க, ஓகே. ஏன்னா இது போல் நிறைய நடந்திருக்கு. இப்போ இந்த வாரம் வந்து ஒருத்தர் நல்லா பண்ணியிருக்காரு இல்லையா, நல்லா பண்ணவரை வந்து இப்படி பண்ணுறது வந்து அது இல்லாமல் ரெண்டு வாரத்துக்கு ரெண்டு வாரமாக போட்டு அவர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீ சரியில்லை சரியில்லை அப்படின்னு சொல்லி அவர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த வாரம் ஓரளவுக்கு அதில் மாறி இருக்காரு. அவரை பாராட்டணும் இல்லையா, பாராட்டுற விதமாக இந்த மாதிரியான விஷயங்கள். ரெண்டாவது அவருக்கான கைத்தட்டல் இன்னைக்கு வந்து அரங்கம் அதிர போகுது. ஏன்னா அவருக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு, ஒரு சப்போர்ட் கொடுக்கணும் இல்லையா, அது ஒன்று. ரெண்டாவது இந்த வாரம் நல்லா தான் பண்ணியிருக்காரு, அதனால அவருக்கு வந்து பாராட்டுகள் கிடைக்கும். அடுத்தது சபரி வெளியே போவார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வெளியில வந்துகிட்டு இருக்கு. சபரியை வெளியில அனுப்ப மாட்டாங்க. அதனால நிறைய பேர் கேட்டீங்க, ப்ரோ சபரி போறாரா அப்படின்னு சொல்லி. அது ஒரு ஃபேக் நியூஸ் வந்து நிறைய வருது. சபரியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து அஃபிஷியல் ஓட்டில் ரெண்டாவது இடத்துல தான் இருக்காப்புல, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் தான் வந்து கொஞ்சம் மா மாறி இருக்கு. அதே போல் சாண்ட்ராவை தூக்குவாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதை இன்னைக்கு வந்து இப்போ இந்த வீடியோவில் சாண்ட்ராவை பொழந்து எடுக்க போறாரு அப்படின்னா தூக்க மாட்டாரு அப்படிங்கிறது தான். கொஞ்சம் முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அது இல்லாமல்